Hello friends, welcome to Bommu Pets. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்துட்டு ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோ பார்க்க போகிறோங்க. அது என்ன அப்படின்னா, டாக் வந்துட்டு குட்டி போடுது அப்படிங்கிற பட்சத்தில் அது குட்டிங்களுக்கு ஒரு வேளை பால் கொடுக்க முடியாத சூழ்நிலையில் அந்த பால் வந்துட்டு நெறி கட்டிடும் இல்லைங்களா? அதுக்கு நம்ம என்னென்ன பண்ணலாம், அதுக்கு என்ன ட்ரீட்மெண்ட் பண்ணலாம் அப்படிங்கிறத வந்துட்டு நான் பண்ணிட்டு இருக்கிற விஷயத்தை வந்துட்டு இன்றைக்கி உங்களோட நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். நேற்று ஒரு வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன், டாக் டெலிவரி வீடியோ. அப்போ வந்துட்டு டப்புன்னு வந்துட்டு சரி இதையும் நம்ம சொல்லலாம், இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கிறவங்களுக்கு இது ஹெல்ப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நேற்று எனக்கு தோணுச்சு. சரி இன்றைக்கி அந்த வீடியோ எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி எடுத்துகிட்ருக்கேன். வாங்க இன்றைக்கி இந்த வீடியோவை பார்க்கலாம். வந்துட்டு குட்டி போடுது அப்படிங்கும்போது சில சூழ்நிலைகள் வந்து அது பால் கொடுக்க முடியாத சூழ்நிலைகள் சிலதை நடக்கும். அது ஏன் அப்படின்னு பார்த்தா மில்க் இன்ஃபெக்ஷன் அந்த மாதிரி ஆகும். அப்புறம் ஒருவேளை குட்டிகள்லாம் இறந்துருச்சு அப்படின்னா அதுக்கு தாய்க்கு பால் ஊறும், ஆனால் கொடுக்க முடியாத சூழ்நிலை ஆகும். ஒருவேளை பெரிய டாகுக்கு ஃபீவரோ இல்லை லூஸ் மோஷன், இது இப்போ குட்டிகளுக்கு பால் கொடுக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை அப்படிங்கும்போது அந்த பால் நெறி கட்டுற அந்த சூழ்நிலைலாம் வரும். இந்த மாதிரி சமயத்தில் பால் நெறி கட்டுது அப்படிங்கும்போது அதோட வலி வந்துட்டு பயங்கரமாக இருக்கும். அது மேலும் அதுக்கு உடம்பு சரியாம அந்த சமயத்தில் மேலும் மேலும் அது வந்துட்டு ரொம்ப கஷ்டப்படும். அப்போ நம்ம என்ன பண்ணலாம் அப்படிங்கிறது பார்த்தா, நம்ம டாக்டர்கிட்ட போய் ஃபஸ்ட்டு சொல்லலாம், இந்த மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னால் அவங்க வந்துட்டு இந்த பால் வத்துறதுக்கு ஊசி போடுவாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீட்டுக்கு நம்ம வந்ததுக்கப்புறம் அந்த பாலை வந்துட்டு நம்மளே வெளியே எடுத்து விடலாம். கீழே படுக்க வச்சு எடுத்து விடலாம். ஆனால் அந்த மாதிரி எடுக்கக்கூடிய சூழ்நிலைலாம் வரும்போது ரொம்ப பெயினாக இருக்கும். ஏன்னா இந்த மாதிரி பால் நெறி கட்டுது அப்படின்னாவே கண்டிப்பாக டாகுக்கு வந்துட்டு காய்ச்சல் வந்துடுங்க. அந்த வலியில் பெயினில் கண்டிப்பாக காய்ச்சல் வந்துடும். அப்போ வந்துட்டு ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அந்த மாதிரி சமயத்தில் நம்ம அந்த பாலை வந்துட்டு கறந்து வெளியே எடுக்கிறோம் அப்படின்னா அது இன்னுமே பயங்கர ஒரு உயிர் போகிற வலி அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். அதுக்கு அந்த மாதிரி பண்ணாமல் பால் கறக்காமல் வேறு என்ன பண்ணுறோம், நாங்கள் என்ன பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தா, எங்களுக்கும் இதை வந்துட்டு டாக்டர் தான் சொன்னார், இந்த மாதிரி பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு. இந்த சந்தனம் இருக்குது இல்லைங்களா, இந்த வட்டமாக சின்னதாக வாங்கி நம்ம யூஸ் பண்ணுவோமே, அந்த சந்தனமும் லெமனும் எலுமிச்சம்பழம் சாறு எடுத்து ரெண்டையும் குழப்பி அந்த மடி ஃபுல்லாகவே படுக்க வச்சு தடவி விட்டுருணுங்க. அது வந்து என்ன பண்ணுது அப்படின்னா, காயும் போது கொஞ்சம் டைட்டாக பிடிச்சிக்குது. அந்த சந்தனமும் எலுமிச்சம்பழம் அப்படிங்கும்போது கொஞ்சம் டைட்டாக அந்த தடவி விட்ட இடத்துலலாம் பிடிச்சிக்கும் போது அந்த பால் இன்னுமே அது ஊறி ஊறி அந்த வயிறு வந்துட்டு பெருசாகாமல் அது தடுக்குது. அதே சமயத்தில் அது கொஞ்சம் டைட்டாக இறுக்கி பிடிக்கிறதுனால அந்த பால் வந்துட்டு கொஞ்சம் வற்றக்கூடிய வாய்ப்பு இருக்குதுங்க. இருந்தாலுமே நம்ம தொடர்ந்து அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா, நான்வெஜ் உள்ள பொருளெல்லாம் அவங்களுக்கு அதிகமாக கொடுக்க வேணாம். அப்போ ஏன்னா அதெல்லாம் சாப்பிடும்போது இன்னுமே பால் அதிகமாக ஊறும். சும்மா லைட்டு ஃபுட்டாக கொடுத்துக்கலாம். அதுவும் அதிகம் கொடுக்காம அந்த பால் வத்துற வரைக்கும், பால் ஊறுறது ஸ்டாப் ஆகிற வரைக்குமே கொஞ்சம் லைட்டு ஃபுட்டாக அவங்களுக்கு வந்துட்டு கம்மியான அளவில் கொடுத்துக்கலாங்க. இதுதான் நாங்கள் ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கோம். முக்கியமாக டாக்டர்கிட்ட போய் காமிங்க. அவர் ஊசி போடுவார், பால் வத்துறதுக்கு ஊசி போடுவார். அப்புறம் நம்ம வீட்டுக்கு வந்து சந்தனமும் எலுமிச்சம்பழ சாறும் கலந்து அந்த மடி ஃபுல்லாகவே தடவி விட்டுருங்க. அது வந்துட்டு ரொம்ப நல்லாயிருக்கு அந்த வைத்தியம். நாங்கள் தான் பண்ணிக்கிட்டு இருக்கோம். 3 நாள் 4 நாள் தொடர்ந்து அதை பண்ணுறோம். காலையில் நைட்டு எப்பப்போ டைம் கிடைக்குதோ அப்பப்போல்லாம் வந்துட்டு தொடர்ந்து பண்ணுறோம் அப்படின்னா அது சீக்கிரமாகவே கொஞ்சம் சரியாகுது. நாங்கள் இதுதான் பண்ணிகிட்ருக்கோம். சரி, இந்த தகவலை உங்களுக்கு கொடுக்குறோம் அப்படின்னா இந்த மாதிரி தடுமாறுறவங்களுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோவை நான் வந்துட்டு அவசர அவசரமாக எடுத்துக்கிட்டு இருக்கிறேங்க.
இன்னொரு சந்தனம் இல்லை.
இது வந்து நம்ம டாகுக்காக இப்போ கலந்துக்கிட்டு இருக்கோம். குட்டி போட்டு ஒரு 3-4 நாள் தான் ஆச்சு. ஃபீவர் வந்துருச்சு, அதனால் குட்டிகளுக்கு பால் கொடுக்க முடியல. இந்த ட்ரீட்மெண்ட் வந்துட்டு நல்லாவே வேலை செய்யுதுங்க. பாலெல்லாம் வந்துட்டு நல்லாவே வத்துது. டாகுக்கும் எந்த வலியும் இல்லாமல் அதுவும் கொஞ்சம் நல்லா ஃப்ரீயாக இருக்குது.
ம், போதும்.
இந்த ட்ரீட்மெண்ட் வந்து நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்லையும் இந்த மாதிரி யாருக்காவது ஆச்சு அப்படின்னா ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாவே வேலை செய்யுது. ஒரு நாளைக்கு 2லேருந்து 3 டைம் வரைக்கும் இதை போட்டுவிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
அதெல்லாம் எடுத்துறாத.
நம்ம சேனலுக்கு இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா Bommu Pets Salem அப்படிங்கிற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வேறு ஏதாவது டவுட் இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு தெரிஞ்ச விஷயத்தை உங்களோட நான் ஷேர் பண்ணிக்கிறேன்.